بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் நாம் ஷாஃபி மத்ஹபுடைய ஃபிக்ஹினை சட்டங்களை உம்தத்து ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற கிதாபின் மூலமாக அல்ஹம்துலில்லாஹ் படித்து வருகிறோம். கிதாபு தஹாரத்தை முடித்துவிட்டு கிதாபு சலாத்தினுடைய பாடங்கள் ஒவ்வொன்றாக வரிசையாக படித்து வந்தோம். இப்பொழுது அதன் தொடரிலே தொழுகையின் பாடம் என்ற அடிப்படையிலே 118வது பாடத்தை அடைந்திருக்கிறோம். அதாவது பாபு சலாத்தில் ஹவுஃபி. இப்பொழுது நாம் அடைந்திருக்கக்கூடிய பாடத்தின் தலைப்பு பயம் நேரத்தில் தொழப்படக்கூடிய தொழுகை. அச்ச காலத்தில், போர்க்காலத்தில் இது போன்று பயம் தழுவிய அந்த நேரத்திலே தொழுகையின் நிலை என்ன, தொழுகையின் முறை என்ன என்பது சம்பந்தமாகத்தான் இந்த பாடத்தை பார்க்க போகிறோம். பாருங்கள், பாடம் 118, அச்சம் கால தொழுகை முறை பாடம். ஒரு மனிதனுக்கு அச்சம் ஏற்படுது, பயம் ஏற்படுது, சூழல் பயமுரிய சூழலாக ஆகிவிடுகிறது. இந்த நிலையில அவர் தொழுகையை எவ்வாறு நிறைவேற்றுவார் என்பது சம்பந்தமாக அதன் பாடங்கள் வரிசையாக மேலிருந்து பார்த்து கொண்டு வந்தோம். அந்த வரிசையிலே கிதாபுடைய ஆசிரியர் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு வந்து அதிலே அணிகலன்கள் சம்பந்தமாக பேச ஆரம்பித்தார்கள். அதாவது ஆடைகள் சம்பந்தமாக, ஆடையிலே தங்கம், வெள்ளி இது போன்ற ஆடைகள், அதேபோல் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அதிலே எது அணியக்கூடிய ஆடையிலே எது ஹலால் எது ஹராம் என்ற ஒரு தலைப்பை கொண்டு வந்தார்கள். அதாவது பாபு மா யஹ்ருமு லுபுசுஹு, அதாவது எந்த ஆடைகளை அணிவது ஹராம் என்பது சம்பந்தமான பாடங்களை கொண்டு வந்து அதிலே ஒவ்வொரு விஷயங்களாக ஆண்களுக்கு அணியக்கூடிய முறை என்ன, பெண்கள் அணியக்கூடிய ஆடைகளின் முறை என்ன, அதனுடைய ஹலால் ஹராம் பற்றிய விஷயங்களை விளக்கமாக கூறினார்கள். அதன் தொடரிலேயே ஆபரணங்களை பயன்படுத்துதல், உதாரணமாக தங்கம், வெள்ளி போன்ற விஷயங்கள், அதனுடைய பயன்பாடு பல விஷயங்கள்ல இருக்குது. பல பொருட்களில் அதனுடைய பயன்பாடு இருக்கும். சில விஷயங்கள் ஆண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்கும், சில பொருட்கள் பெண்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட பொருட்களிலே தங்கத்தையோ வெள்ளியையோ பயன்படுத்துவது சம்பந்தமான சட்டம் என்ன என்பதை இங்கு கொண்டு வரத்தான் கிதாபுடைய ஆசிரியர் சொல்லியிருக்கின்றார்கள். உதாரணமாக பாடம் 118ல ஹுக்மு தஸீனி பித்தஹபி வல் ஃபில்லா. இப்போ இந்த பாபு சலாத்தில் ஹவுஃபினுடைய கடைசி கட்டத்தை நாம் நெருங்கிவிட்டோம். அன்றைய கடைசி பாடத்தினுடைய முடிவை அடைந்திருக்கிறோம். அதிலே கொண்டு வந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன? பாபு மா யஹ்ருமு லுபுசுஹு என்பதன் கீழ்தான் உட்தலைப்புகளாக இது வந்து கொண்டிருக்கிறது. இதுல வந்து பொதுவா ஹுக்குமு தஸ்யீனி பித்தஹபி வல் ஃபில்லத்தி, அதாவது தங்கம் இன்னும் வெள்ளியை கொண்டு அலங்கரித்தலுடைய சட்டம் என்ன. தங்கத்தை கொண்டு வெள்ளியை கொண்டு அலங்கரிப்பதன் மூலம், அலங்கரிக்கிறது பல விஷயங்களை அலங்கரிக்கிறது இருக்குது. ஒன்று நம்முடைய உடலில் மீது அணியக்கூடிய விஷயங்கள் இருக்குது, பாத்திரங்கள் இருக்குது, அதே போல போர்த்தள வாடங்கள் இருக்குது, இப்படி பல பொருள், குர்ஆன் இருக்குது, முசாஃப் இருக்குது. இதுகெல்லாம் எப்படி அலங்கரிக்கப்படுறது? இது தங்கத்தை கொண்டு அலங்கரிக்கலாமா, வெள்ளியை கொண்டு அலங்கரிக்கலாமா, ஆண்களுக்கு என்ன சட்டம், பெண்களுக்கு என்ன சட்டம் என்பது சம்பந்தமாக இந்த பாடத்திலே கிதாபுடைய ஆசிரியர் பேசுகிறார்கள். தங்கம் வெள்ளி மூலம் அலங்கரித்தல். இதுக்கு நம்ம வந்து பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சில தலைப்புகளை இந்த பாடத்துல நுழைவாசல், என்ட்ரன்ஸ் ஸ்டோர் என்று சொல்லிக்கொண்டு கிதாபுடைய ஆசிரியர் இந்த பாடத்துல எதை பற்றி பேசுகிறார்கள், இந்த பாடத்துல எது சம்பந்தமாக பேசுகிறார்கள், நாம என்ன கொண்டு வந்திருக்கோங்கிற விஷயத்த பார்க்க போறோம். இந்த மூன்று தலைப்பின் கீழ் தான் இந்த பாடத்துல நம்ம என்ன செய்ய போறோம், பேச போறோம். கிதாபுடைய ஆசிரியரும் அந்த தலைப்பின் கீழ் தான் கொண்டு வராங்க. அதுல முதலாவது விஷயம் போர்க்கருவிகளை அலங்கரித்தல். போருக்குரிய வாள் இருக்குது, கவசம் இருக்குது, உருக்கு சட்டைகள் இருக்குது, இது போன்ற தலையில் அணியக்கூடிய விஷயங்கள். இப்படி போருடைய கருவிகளை அலங்கரிப்பது கூடுமா கூடாதா? அதுல வந்து வெள்ளியை கொண்டு அலங்கரிக்கிறது, தங்கத்தை கொண்டு அலங்கரிக்கிறது, இது சம்பந்தமான சட்டம் என்ன என்பதை முதலாவது நாம் பார்க்க போகிறோம். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் குர்ஆன் மற்றும் மற்ற புத்தகங்களை அலங்கரித்தல். குர்ஆனை புத்தகங்கள்லாம் மார்க்க புத்தகமா இருக்கலாம் அல்லது மற்ற புத்தகங்களாக இருக்கலாம். அதை அலங்கரிக்கிறது சம்பந்தமா பேச போறோம். அதாவது எல்லாமே அலங்கரிப்பு என்பது ரெண்டு பொருளை கொண்டு, வெள்ளியை கொண்டு அல்லது தங்கத்தை கொண்டு, எதையாவது கொண்டு அலங்கரிக்கு. இதுல ஆண்களுக்கு பெண்களுக்கு என்று என்ன செய்யும் நம்ம போயிட்டு இருப்போம். மூணாவது விஷயங்கள் பெண்கள் புழங்குதலும் அலங்கரித்தலும். பெண்கள் புழங்குதலும் அலங்கரித்தலும், அதாவது ஒரு பெண்கள் புழங்கக்கூடிய புழக்கம். அதாவது பெண்கள் என்ன செய்றாங்க, ஒரு பொருளை புழங்குறாங்க அல்லது அதை அலங்கரிக்கிறாங்க. பெண்கள் ஒரு பொருளை புழங்குற விஷயம், இப்போ அது தங்கம் வெள்ளி இதை புழங்குற விஷயமும் அலங்கரிக்கிறது சம்பந்தமான விஷயம். இந்த மூணு தலைப்பின் கீழ் தான் இங்கே நம்ம பேச போறோம். இந்த மூன்று தலைப்பின் கீழ் தான் கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்காங்க. போர்க்கருவிகள் அலங்கரிக்கிற விஷயத்துல சுருக்கமாக சொல்ல போனா உள்ள கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வரக்கூடிய விஷயம் என்ன, போர்க்கருவிகள்ல ஒரு சில பொருட்களை என்னது அலங்கரிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. ஆனா அது வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் அதை வெள்ளியை கொண்டு அலங்கரிக்கிறதுக்கு அனுமதி இருக்கு. ஆனா ஆண்கள் தங்கம்ங்கிறத தொடக்கூடாதுங்கிறது தெரியுது. ஆண்கள் வெள்ளியை கொண்டு போர்க்கருவிகளை அலங்கரித்துக் கொள்ளலாம். அது எதெல்லாம் உதாரணமாக அவர் கையில வச்சிருக்கக்கூடிய வாள், அதே போல இந்த இதுல காப்புகள், இந்த மாதிரி மற்ற கருவிகளில் வந்து சில கருவிகளை அலங்கரிக்கிறது. அதே நேரத்துல நம்ம அந்த மேலே போடக்கூடிய அந்த குதிரையினுடைய மேலே போடக்கூடிய பொருள், அது மாதிரி கடிவாளங்கள், அதில் ஏறி உட்கார்ற அந்த காலுக்குரிய அந்த காலில் உட்கார, இது போன்ற விஷயங்கள், காலில் அந்த மிதிக்கிறோம், அந்த மிதிக்கிறது, இந்த மாதிரி வாள், அதே மாதிரி ஈட்டி, வாள் ஈட்டி, இந்த போன்ற பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்களை என்ன செய்யறது அலங்கரிக்கிறது சம்பந்தமா இந்த மாதிரி பொருட்களை என்ன செய்யறது, அலங்கரிக்கிறது. அது சம்பந்தமான விஷயங்கள் பேசப்பட்டு வந்துச்சு. அப்போ இதில் வந்து சொல்றது முதல்ல என்னது, ஆண்களுக்கு போர்க்கருவிகளை அலங்கரிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் அது வெள்ளியை கொண்டு கூட போர்க்கருவிகளை அலங்கரிக்கக்கூடாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது சம்பந்தம் கடைசியில் பெண்கள் புழங்குதலும் அலங்கரித்தலும் வரும். ரெண்டாவது விஷயம் குரான் புத்தகங்களை அலங்கரித்தல். குரானை பொறுத்த வரைக்கும் அலங்கரிக்கலாமா அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு தங்கத்தை கொண்டும் அலங்கரிக்கலாம், அதாவது வெள்ளியை கொண்டு ரெண்டு பேருக்குமே அலங்கரிக்கலாம். வெள்ளியை கொண்டு ஆணும் அலங்கரிக்கலாம் குரானை, பெண்களும் அலங்கரிக்கலாம். ஆனால் தங்கத்தை கொண்டு குரானை ஆண்கள் அலங்கரிப்பது கூடாது. பெண்கள் தேவையான அலங்கரித்துக் கொள்ளலாம், அதில் எந்த தடையும் கிடையாது. ஆனால் ஆண்களுக்கு அது ஹராம். அடுத்து பெண்கள் அணியக்கூடிய விஷயம், புழங்கக்கூடிய விஷயம் என்பதாக நாம் சொன்னோம். பெண்கள் தங்கம் அணியிறது வந்து எல்லா பொருளையும் தங்கத்தை யூஸ் பண்ணலாம். அவங்களுடைய செருப்பு முதற்கொண்டு தங்கத்தை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தங்கத்தால் நெய்யப்பட்ட விஷயங்களை யூஸ் பண்ணலாம். ஆனால் வீண் விரயம் மட்டும் வந்துடக்கூடாது. வீண் விரயம் அப்படிங்க சொல்லும்போது நம்ம வந்து அந்த வீண் விரயத்தினுடைய அளவு சொல்லும்போது 200 தீனார் ஒரு கொலுசு என்பதாக சொன்னாங்க. அதனுடைய அளவு என்ன? ஒரு தீனார் என்பது ஏறத்தாழ 4.25 கிராம் வரும். ஒரு தீனாருடைய அளவு 4.25 கிராம் வரும். அந்த அடிப்படையில் 200 தீனார் என்று வரும்போது 850 கிராம் அந்த நகை வந்து அதில் உள்ளடங்குது. அதனால அதனுடைய அடிப்படையில் நம்ம அதனுடைய விளக்கங்களை பாடம் நடத்தும் போது சொல்லுவோம். அதாவது இத்தனை பவுன் இத்தனை அளவுக்கு மேலே போச்சுன்னு சொன்னால் அந்த நகையை அணிவது ஹராமாகிவிடும். அப்போ அது சம்பந்தமான தலைப்பின் கீழ் தான் நம்ம இங்கே பாடத்தை பார்க்க போகிறோம். Decoration of war implements, decoration of Quran and books, dressing and adoring women, இந்த மூன்று தலைப்புகளின் கீழ் தான் நாம் பாடங்களை பார்க்க இருக்கிறோம். வாருங்க இன்ஷா அல்லாஹ் கிதாபுடைய ஆசிரியர் கிதாபிலே சொல்லக்கூடிய விபாரத்துகள் மூலமாக நாம் பார்ப்போம். அல்லாஹு தாலா விளக்கத்தை தருவானாக. வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயஜூசு காத்தமுல் ஃபில்லத்தி வ தஹ்லியத்து ஆலத்தில் ஹர்பி பிஹா. காத்தமுன் காத்திமுன் இரண்டுமே இங்க பயன்படுத்தலாம். காத்தம் என்றாலும் சரி, காத்திம் என்றாலும் சரி. இஸ்லாஹ் ரீதியா, அதாவது கையில் அணியப்படக்கூடிய, விரலில் அணியப்படக்கூடிய அந்த மோதிரத்திற்கு சொல்லப்படும். அதே நேரத்தில் முத்திரை குத்துதலுக்கும் சொல்லுவாங்க. சரி, வெள்ளி இன்னும் வெள்ளியினால் ஆன அந்த மோதிரம், அது மட்டுமல்ல மற்ற கருவிகளுக்கு வெள்ளியை கொண்டு பயன்படுத்துவது சம்பந்தமாக பேசப்பட்டு வருகிறது. இது பாடம் என்ன சம்பந்தமான பாபு சலாத்தில் ஹௌஃபி, பயம் நேரத்தில் போர்க்காலத்துல எவ்வாறு தொழுவது என்ற விஷயங்கள் தான் மேலிருந்து பேசப்பட்டு கொண்டு வந்தது. அதன் தொடரிலே கிதாபுடைய ஆசிரியர் ஆண்களுக்கு பெண்களுக்கு அணிவது சம்பந்தமாக போர்க்காலத்தில் சில ஆடைகள் அனுமதிக்கப்படுகிறது. ஏனென்றால் போர்க்காலம் என்பது அந்த நேர தற்காப்புக்காக வேண்டி சில விஷயங்களை பயன்படுத்த வேண்டிய அவசியங்கள் இருக்கும். ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டாடையை அனுமதி கொடுத்தாங்க. ஏன்னா பேன் அதிகமாக இருக்குங்க. இது போன்ற சில நிர்பந்த காலகட்டத்தில் நிர்பந்தமான நிலைகளில் சில விஷயங்களை பயன்படுத்தணும். இப்போ அதே மாதிரி வெள்ளியை கொண்டு தங்க பாத்திரங்கள்லாம் பயன்படுத்துறது தடை என்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் இங்கு வெள்ளியை பயன்படுத்தக்கூடிய அனுமதி சில நேரங்கள் இருக்கு. ஆண்களுக்கு சில அனுமதிகள், பெண்களுக்கு சில அனுமதிகள். தங்கத்தை பயன்படுத்தக்கூடிய விஷயத்துல ஆண்களுக்கு என்ன பெண்களுக்கு என்ன என்ற விஷயங்களை பற்றித்தான் தெளிவாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. அதே போல உறுப்புல ஒரு உதாரணமா மூக்கு உன்னுடைய நுனி உடைந்து விட்டது அல்லது விரல் நுனி உடைந்து விட்டது. இந்நிலையில மற்ற புழக்கங்கள் அங்கே புழங்கன முடியாத நிலை. வெள்ளியை கொண்டு வச்சோன்னு சொன்னா அது அழுகி விரல் வீணாகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட தருணங்கள்ல தங்கத்தை புழங்குறது, தங்கத்துடைய அந்த விஷயத்தை கொண்டு அடைக்கிறது கூடுமா? இது போன்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவான முறையில பேசப்பட்டு வருகிறது. இப்போ அந்த வரிசையில தான் மோதிரத்துடைய விஷயம் பேசப்பட்டது. வெள்ளி மோதிரங்கிறது ஜாயிஸ், அனுமதிக்கப்படுகிறது. அதே போல் போர்க்கருவிகள், வாளாக இருக்கட்டும் அல்லது ஈட்டியாக இருக்கட்டும், கேடயமாக இருக்கட்டும், அம்பாக இருக்கட்டும், உருக்கு சட்டையாக இருக்கட்டும், தலையில் அணியக்கூடிய அந்த தலையின் தலைப்பாகை அல்லது தலை கவசமாக இருக்கட்டும், அனைத்திலேயும் வெள்ளியை பயன்படுத்துவது கூடும், வெள்ளியை பயன்படுத்துவது கூடும் என்ற சம்பந்தமாக பேசப்பட்டு வந்தது. அதே மாதிரி கால் அணியக்கூடிய மோசா, இது போன்ற சில வஸ்துக்களில் வெள்ளியை பயன்படுத்தலாம், வெள்ளியை புழங்கலாம் என்பதாக அனுமதி கொடுக்கப்பட்டு வந்தது. அவ்வாறு நிலைமை இருந்தும் சில பொருட்களில பயன்படுத்தலாமா என்றால் கூடாது. உதாரணமா ஒட்டகத்துல மேலே இருக்கக்கூடிய, குதிரையில மேலே இருக்கக்கூடிய சேனை உடைய துணி, அதே மாதிரி கடிவாளங்கள், கால் மிதி, அதாவது ஏறும்போது நம்ம இதில் காலை வைத்து ஏறுகிறோமோ அந்த பொருள், கழுத்தில் அணியக்கூடிய அந்த மாலை அல்லது கயிறு கட்டக்கூடிய அதனுடைய ஓரம், அதுபோன்று இது போன்ற விஷயங்கள், கத்தி எங்கு தேவையில்லையோ அப்படிப்பட்ட விஷயங்கள்ல அனுமதி இல்லை. எங்க தேவை இருக்குதோ அங்கே அனுமதி, எங்க வந்து அதை பயன்படுத்தக்கூடிய அனுமதிகள் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அடிப்படையில் அந்த அளவிற்கு தான் அனுமதி. எவ்வளோ அனுமதி கொடுக்கப்படுதோ அந்த அளவிற்குரிய அனுமதி என்பது ஷரியத் ரீதியாக ஏற்படுத்தப்பட்டது. அதை மீறி போகும்போது அது பாவமாக குற்றமாக மாறிவிடும். சரி, அந்த அடிப்படையில தான் வரிசையாக பார்த்து கொண்டே வந்தோம். இப்போ அந்த வரிசையில மோதிரத்தை பற்றி பேசப்பட்டுச்சு. சரி, வெள்ளி அல்லாத விஷயம், மோதிரம் அல்லாத மற்ற பொருட்கள், மோதிரத்தில் அதனுடைய சட்டத்தை நம்ம சொல்லி முடிச்சோம். இப்போ மோதிரம் அல்லாத பொருள் என்ன? கைரில் ஹாத்தமி, ஹாத்தம் ஹாத்திம். அப்போ ஹாத்த மோதிரம் அல்லாத பொருளிலே மினல் ஹுலிஜி, மினல் ஹுல்லினா அதாவது ஆபரணங்களிலிருந்து மோதிரம் அல்லாத பொருளில் வெள்ளியை புழங்குவது சம்பந்தமான விஷயங்கள் இங்கு பேசப்படுகிறது. கத்தௌக்கின், தௌக்கின் என்றால் கழுத்தில் மாட்டக்கூடிய மாலை, தௌக் கழுத்தில் மாட்டக்கூடிய மாலை, தாக் தௌக் என்று சொல்றது. அப்ப அந்த மாலையில புழங்குறது. தும்லஜின், தும்லஜ் என்பது தமாலிஜ், தமாலிஜ் என்று சொல்லுவாங்க. தும்லஜ் துமுலூஜ் என்பதாக சொல்லுவாங்க. இது என்னன்னு சொன்னா தும்லஜ் அப்படின்னு எதுக்கு சொல்லப்படும்? பெண்கள் கையில அணியக்கூடிய காப்புகள் இருக்கு, அது வெள்ளி தங்கம் இப்படி இருக்கு. ஆண்கள் பொதுவாக இந்த தோள் பட்டையில, ஆண்கள் இல்லை பொதுவாக அந்த தோல் புஜத்துல அணியக்கூடிய ஒரு காப்புக்கு தான் தும்லஜ் என்பதாக சொல்லுவாங்க. அந்த சதைப்பிடிப்புல அந்த ஒரு தோல் புஜத்துல தோலை ஒட்டி, அதாவது இந்த தோலுக்கு கீழே முட்டுக்கு மேல நடுப்பகுதியில் அணியக்கூடிய அந்த காப்புக்கு அந்த காலத்துல பார்த்தோம்னு சொன்னா நம்ம தமிழ் இந்திய அரசர்கள், அது குறிப்பா தமிழ் அரசர்கள் அணிந்திருக்கிறத நம்ம பாடங்கள்ல பார்த்துருப்போம். அதாவது அந்த போட்டோக்கள்ல தஸ்வீர்களில் பார்த்துருப்போம். அந்த அணிஞ்ச அந்த வீரத்துடைய அந்த சதை அந்த கட்ஸு வெளிப்படும் வண்ணமாக என்ன செய்வாங்க, அந்த இதை அணிஞ்சிருப்பாங்க. அதுக்கு தான் தும்லஜ் என்று சொல்லுவாங்க. தும்லஜ் என்றால் சிவாருன் யுஹீத்தி பில் ஆலுத், அதாவது அதுன்னா அந்த சதைப்பகுதி, இந்த தோல் புஜத்துக்கும் முட்டிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சதைப்பகுதியை ரவுண்டிட்டு பிடிப்பதுக்கு சொல்லுது. அதுதான் சொல்றாங்க. அது வந்து சிவார் அல்லது எல்பசு ஃபில் அலுதி ஜீனா, அழகிற்காக அணியப்படக்கூடியதுக்கும் ஃபிக்குல சொல்றாங்க தும்லுஜ், துமூலுஜ் என்பதாக. வ சிவாரின், வ சிவாரின் என்றால் வளை, அதாவது வளையல், வளையல் அணிவது, காப்புகள் அதுக்கு சொல்றது. ஒத்தாஜின் கிரீடம், இவைகளில் வெள்ளியை பயன்படுத்துவது. இதல்லாத பொருட்களில் வெள்ளியை பயன்படுத்துவது கூடும் என்பதாக சொல்றான். வஃபி சக்ஃபில் பைத்தி வல் மஸ்ஜிதி வ ஜுத்ரானிஹிமா. வஃபி சக்ஃபில் பைத்தி வீட்டினுடைய முகட்டு பகுதி, வல் மஸ்ஜிதி பள்ளி இன்னும் வீட்டினுடைய முகட்டு பகுதியிலே வெள்ளியை பயன்படுத்துவது, வ ஜுத்ரானிஹிமா அதனுடைய சுவர்களில் பயன்படுத்துவது. ஃபலவ் உஸ்துஹ்லிக பஹைசு லா யஜ்தமிஉ மின்ஹு ஷைஉன் பிஸ்ஸப்கி ஜாஸத்தில் இஸ்திதாமத்து வ இல்லா ஃபலா. ஃபலவ் உஸ்துஹ்லிக பஹைசு லா யஜ்தமிஉ மின்ஹு ஷைஉன். இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பொதுவா சில வீட்டினுடைய பள்ளியினுடைய முகட்டில் அல்லது வீட்டினுடைய முகட்டில் அந்த இரண்டினுடைய சுவர்களிலே வெள்ளியை கலந்து சில இடங்கள்ல யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி யூஸ் பண்ணப்பட்ட பொருள் இது கூடுமா கூடாதா, இவ்வாறு பயன்படுத்துவது கூடுமா கூடாதா என்பதைத்தான் இங்கு நம்ம பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு ஒரு ரெண்டு விதம் சொல்றாங்க. கூடும் என்பதற்கும் கூடாது என்பதற்கும் ஒரு சிறு விஷயத்தை சொல்றாங்க.
உதாரணமா அந்த கட்டடத்தெல்லாம் இடிச்சிட்டு அதில் ஆங்காங்கே பொருத்தப்பட்ட வெள்ளிகளை உருக்கினால் அது ஒரு குவியலா, ஒரு வெள்ளியினுடைய ஒரு ஒட்டுமொத்த ஒரு தொகுப்பாக கிடைக்குமே என்றால், அப்போ அப்படிப்பட்ட பொருள்ல அப்படிப்பட்ட ஒரு தொகுப்பாக கிடைக்கக்கூடிய அளவிற்கு வெள்ளியை அதில் இணைக்கிறோம்னு சொன்னா அது கூடாது. அது அந்த மாதிரி இல்லை, அது என்னதான் நம்ம எடுத்து இது பண்ணி விட்டாலும் அந்த அளவுக்கு என்ன செய்யாது, அந்த வெள்ளியினுடைய தொகுப்பு ஒன்று சேராது என்று எடுத்துக்கொண்டால் அங்கே பயன்படுத்தி கொள்ளலாம். பாருங்க, ஃபலவுஸ் துஹ்லிக்க அந்த கட்டிடத்தை அழிக்க நாடினால், இடிக்க நாடினால், பி ஹைசு லா இஜ்தமி மின்ஹு ஷைஉன் பி சபுகி, அதிலிருந்து எந்த வஸ்துவும் உருக்குவதை கொண்டு ஒட்டுமொத்தமாக ஆகாது என்ற அளவில் இருந்தால், ஜாசத்தில் இஸ்திதாமத்து, அந்த கட்டிடத்தில் அதை புழங்குறது, யூஸ் பண்றது கூடும். அந்த வெள்ளிகளை வைத்து அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் அதை ஒன்று சேர்த்துன்னு சொன்னால், அதை உருக்கணும்னு சொன்னால் அது ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு வஸ்துவாக ஆகாது என்ற நிலையில் இருக்கும் பொழுது அதை பயன்படுத்துவது கூடும். இல்லா அவ்வாறு இல்லாமல் நாம் அந்த கட்டிடத்தை இடித்தால், இடிக்க நாடினால் அதிலிருந்து வரக்கூடிய வெள்ளிகளை உருக்கினால் ஒரு வெள்ளியினுடைய கட்டியை போன்றோ அல்லது ஒரு வெள்ளி சேர்ந்த ஒட்டுமொத்த ஒரு தொகுப்பாக அது ஒன்றிணைமை என்றால் அப்படிப்பட்ட அந்த விஷயங்களை அதை பயன்படுத்துவது கூடாது. அப்படிப்பட்ட ஒன்று சேரக்கூடிய அளவிற்கு வெள்ளிகளை அதிலே பயன்படுத்த வேண்டிய நிலை இருந்தால் அவ்வாறு பயன்படுத்துவது கூடாது. அதான் சொல்றாங்க. பல உஸ்துஹலிக்க அது அழிக்கப்பட்டால், அந்த கட்டிடத்தை அழிக்க நாடினால், இடிக்க நாடினால், பிஹைசு லா யஜ்தமி மின்ஹு ஷைஉன் பிஸ்ஸபுகி, அதை உருக்குவதை கொண்டு அதிலிருந்து எந்த ஒரு வஸ்துவும் ஒன்று சேராது என்று இருக்குமே என்றால் ஜாசத்தில் இஸ்திதாமத்து, அதை பயன்படுத்துவது, அதில் அதை நிலையாக வைத்திருப்பது ஜாயிஸ் ஆகும். இல்லா அவ்வாறு உருக்குவதை கொண்டு ஒரு ஒட்டு வெள்ளியினுடைய ஒரு தொகுப்பு ஒன்றுபட்டு உரிமை என்றால், வெள்ளியினுடைய ஒரு கட்டியோ இல்லை வெள்ளிகளாக சேர்ந்த ஒரு ஒரு கூட்டமைப்போ வந்துடும் சொல்லி சொன்னா, ஒரு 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 தடி கட்டி அல்லது ஒரு அதிகமான ஒரு விஷயங்கள் கலந்த ஒரு வெள்ளியினுடைய ஒரு பொருள் போன்று கிடைத்து விடுமே என்றால், அந்த அளவுக்கு அதுல வெள்ளி பயன்படுத்தப்படுது என்றால் அது கூடாது. இல்லா ஃபலா, அவ்வாறு ஒன்று சேர்ந்தால் கூடாது, அந்த பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு அந்த வெள்ளிகளை சோட்லையும் சரி, பள்ளியுடைய அந்த முகட்டிலையும் சரி, அதே போல் அதனுடைய பள்ளி மற்றும் வீட்டினுடைய சுவர்களிலேயும் பயன்படுத்துவது கூடாது. சரி, அடுத்தது வந்து வயஜூசு தஹ்லியத்துல் முஸ்ஹஃபி, ஜாயிஸாகும் தஹ்லியத்துல் முஸ்ஹஃபி, குர்ஆனை அலங்கரிப்பது. தஹ்லியத்துனா ஆபரணங்களை கொண்டு அலங்கரிப்பது, நகை போடுவது சொல்றது. அப்போ தஹ்லியத்துல் முஸ்ஹஃபி, குர்ஆனை தஹ்லியா அலங்கரிப்பது. வல் குதுபி இன்னும் கிதாபுகளை, கிதாபுக்கு பன்மைதான் குத்துப், குத்துபுகளை அலங்கரிப்பது பில் ஃபில்லத்தி வெள்ளியின் மூலம் அலங்கரிப்பது ஜாயிஸ் ஆகும். லில் மர்அத்தி வர்ரஜுலி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வெள்ளியின் மூலமாக கிதாபுகளையோ அல்லது குர்ஆனையோ அலங்கரிப்பது, ஆபரணங்களை அணியச் செய்வது ஜாயிஸ் ஆகும். வயஜூசு தஹ்லியத்துல் முஸ்ஹஃபி பித்தஹபி லில் மர்அத்தி பெண்களை பொறுத்த வரைக்கும் தங்கத்தை புழங்குவது ஹலால். அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தின் மீது அதாவது இனாசிஹிம் அஹல்ல, அதான் அல்லாஹ் வந்து இந்த தங்கம் விஷயத்துல எங்களுடைய உம்மத்தின் ஆண்கள் மீது ஹராமாக்கி இருக்கிறான், பெண்களுக்கு ஹலாலாக்கி இருக்கின்றான் என்பதாக நபீல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லின் பிரகாரம் வயஜூசு தஹ்லியத்துல் முஸ்ஹஃபி பித்தஹபி தங்கத்தின் மூலம் குர்ஆனை அலங்கரிப்பது ஜாயிஸ் ஆகும். யஜூஸ் தஹ்லியத்னா அதை அணிவிப்பது ஜாயிஸ் ஆகும். வெள்ளியின் மூலம் அணிவிப்பது ஆண் பெண் இருவருக்கும் அனுமதிக்கப்பட்டது, ஜாயிஸ் ஆகும் என்று பார்த்தோம். இங்கு தங்கத்தின் மூலம் அலங்கரிப்பது என்பது லில் மர்அத்தி பெண்ணுக்கு மட்டும் ஆகுமாகும். வயஹரும் அலர் ரஜுலி ஆண்கள் மீது ஹராமாகும், ஆண்களுக்கு கூடாது. வயஜூசு பெண்களுக்கு தங்கத்தை கொண்டு குர்ஆனை அலங்கரிப்பது அணிவிப்பது ஜாயிஸ் ஆகும். வயஹரும் அலர் ரஜுலி ஆண்களுக்கு அது ஜாயிஸ் கிடையாது, ஆண்களுக்கு அது அனுமதி கிடையாது. வயஜூசு லில் மர்அத்தி ஹுலிஜ்ஜு ذهபி குல்லுஹு பெண்களுக்கு ஆகுமாகும் ஜாயிஸ் ஆகும். ஹுலிஜ்ஜு ذهபினா தங்கத்தினால் அலங்கரிப்பது என்பது குல்லுஹு முழுமையாக அதனுடைய முழுமையையும் அலங்கரிப்பது என்பது கூடும். குல்லுஹுங்கிறது அந்த தங்கத்தினுடைய எல்லா விஷயத்தையும், எல்லா விஷயத்திலையும் என்ன செய்யலாம், அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஹத்தல் நஅலி, ஹத்தல் நஅலு செருப்பு முதற்கொண்டு செருப்பில் கூட தங்கத்தை பயன்படுத்தலாம் என்றால் பெண்களுக்கு ஜாயிஸ் ஆகும். எல்லாமே பெண்களுக்கு எல்லா விஷயத்திலும் தங்கத்தை பயன்படுத்துறதுக்கு அனுமதி இருக்கிறது. வல் மன்சூஜு பிஹி அதை கொண்டு நெய்யப்பட்டது. ஒன்று செருப்புல தங்கத்தையே புழங்கலாம், அல்லது தங்கத்தை கொண்டு நெய்யப்பட்ட விஷயங்களையும் புழங்குவதற்கு பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பி ஷர்த்தி அதமில் இஸ்ராஃபி, இஸ்ராஃப் என்பது இல்லாதது ஒரு நிபந்தனையாக இருக்கணும். பி ஷர்த்தி நிபந்தனையின் கொண்டு அதமி அல் இஸ்ராஃபி வீண் விரயம் செய்யக்கூடாது என்ற நிபந்தனையை கொண்டு. அப்ப வீண் விரயம் என்பது வந்துவிடக்கூடாது. வீண் விரயம் என்று இல்லை நுழையுமே என்றால் அந்த பெண்களுக்கும் அது அனுமதிக்கப்படாது. என்று சொன்னால் எந்த விஷயத்திலும் இஸ்ராஃப் என்பது இஸ்லாத்துல ஆகுமாக்கப்படாத ஒன்று.
அல்லாஹு தாலா சாப்பாடு விஷயத்திலேயே குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, வீண்விரையும் செய்யாதீங்க. இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹு தாலா இஸ்ராஃப் செய்யக்கூடியவர்களை விரும்புவதில்லை என்பதாக வந்திருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில பார்த்தோம்னு சொன்னா இங்க இஸ்ராஃப் என்பது எதுலையுமே கூடாது. பெண்களுக்கு அனுமதி இருக்கிறது, தங்கத்தை கொண்டு செருப்புகள் அணியலாம், தங்கத்தினால் நெய்யப்பட்ட ஆடைகள், செருப்புகள் தலையில, கையில, காலில் எதில் வேண்டுமானாலும் பெண்களுக்கு அணிவதற்கு அனுமதி இஸ்லாம் கொடுத்திருக்கிறது, தடை விதிக்கவில்லை. ஒரே ஒரு நிபந்தனை என்ன? அதமுல் இஸ்ராஃப், வீண் விரயம் என்பது வந்துவிடக்கூடாது. வீண் விரயம் வந்துச்சுன்னு சொன்னா அது ஹராமாக ஆகிவிடும். அந்த வீண் விரயம் இல்லாத நிபந்தனையை கொண்டு அதனால் நெய்யப்பட்ட அல்லது செருப்பு முதற்கொண்டு தங்கத்தால் அணிவது பெண்களுக்கு ஜாயிஸ் ஆகும். பைன் அஸ்ரஃபத், இந்த பெண்மணி இஸ்ராஃப் செய்தால், தங்கம்ங்கிறது இந்த பெண்மணிக்கு அணிவதன் அடிப்படையில ஆகுமாக்கப்பட்டிருக்கிறது, ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. ஃபைன் அஸ்ரஃபத், அவள் வீண் விரயம் செய்தாள். ஹல்ஹாலின், ஹல்ஹால்னா கொலுசுக்கு சொல்லுது, ஹல்ஹால் அதாவது கொலுசு, கொலுசை போன்று. மியதா தீனாரின், 200 தீனார்கள் ஹரும ஹராமாகிவிடும். 200 தீனார்கள்னா ஹராமாகிவிடும். இப்போ மியதா தீனாரின் ஹரும, ஒரு பெண்மணி கொலுசு அதாவது வீண் விரயம் செய்தாள், கொலுசை போன்று கொலுசு அணிகிறா, அதனுடைய கிராம் அளவு எவ்வளவு இருக்குது? 200 தீனார்கள் இருக்கிறது. ஹரும, இது இஸ்ராஃபுடைய வீண் விரயத்தினுடைய அந்த அளவில் வந்துவிடும். எனவே இது ஹராமாகிவிடும். அப்போ 200 தீனார் கொண்ட கொலுசை அணிந்தால் அது வீண் விரயம் என்று சொல்லப்படும் போது அதை விட குறைந்தது அணிந்தால் வீண் விரயம் இல்லை என்பது தெரிகிறது. இது கொலுசுல மட்டும், ஒவ்வொன்றும் இது போன்று இருக்கிறது. கொலுசுல மட்டும் இவ்வளவு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, கொலுசு விஷயத்துல ஒரு இப்போ உதாரணமா 200 தீனார், நம்ம மேல அதனுடைய கணக்கு இன்ஷா அல்லாஹ் கொடுத்துருக்கிறோம். ஒரு தீனார் என்பது 4.25 கிராம் ஆகும். ஒரு தீனாருடைய வசன் எவ்வளவு அப்படின்னு சொல்லி சொன்னா 4.25 கிராம். அந்த அடிப்படையில 200 தீனாருடைய அளவு எவ்வளவு? 200 தீனார் 800, 850 கிராம். 200, அதாவது 200 போகும், 200 கிராம் தீனாருங்க 800, 850ன்னு சொன்னோம். 850 கிராம், 850 கிராமுங்கும்போது இது வந்து மொத்தம் எத்தனை பவுன் ஆகுது?
அது 100 பவுன் ஆகுது. ஒரு கொலுசு 100 பவுன் அளவுக்கு போட்டால் 100 பவுன் தான் 800 கிராம் வருது. அப்போ ஒரு கொலுசு 100 பவுன் அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அது இஸ்ராஃப். அப்போ 100 பவுனோட குறைவாக ஒரு கொலுசு அணிஞ்சான்னு சொன்னால் இஸ்ராஃப் இல்லை, அது அணிகலன்ல சேரும். இப்போ உதாரணமாக அப்போ இன்னைக்கு பெண்களே பொதுவாக 50 பவுன் 100 பவுன் தான் மொத்தமே போடுறாங்கும் போது அது அவங்களுக்குரிய அணிகலன்கள், அவங்களுக்குரிய அணிகலன்கள். அது இஸ்ராஃபுடைய அளவுல, இஸ்ராஃபுடைய நிர்ணயத்தில் அது உள்ளே நுழையாது. அதனாலதான் அப்படிப்பட்ட பொருட்களை நீங்கள் ஜக்காத் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா அது அணிகலன்களுக்குள் கட்டுப்பட்டது. அது வந்து பெட்டியில் பூட்டி வச்சிருந்தாலும் சரி, நம்ம அணிகலனுக்காக பயன்படுத்தும் போது அதில் கொடுக்க தேவையில்லை என்பதாக வந்திருக்கிறது. சரி, இமாம் ஷாஃபி மதுஹபுடைய அடிப்படையில் அப்போ ஃபைன் அஸ்ரஃபத், அவள் இஸ்ராஃப் செய்தால் ஹல்ஹாலின் ஒரு கொலுசை போன்று மியத்தா தீனாரின் ஹரும 200 திர்ஹம் இனார் 200 தீனார் கொண்ட குறைஞ்சபட்சம் 850 கிராம், 850 கிராம்னா மொத்தம் என்னது 100 பவுன் வருது, 105 பவுன் வருது. அது 100 பவுன் கொண்ட 100 பவுன் கொண்ட ஒரு கொலுசை அணிந்தால் அது இஸ்ராஃப் ஆகிவிடும். எனவே அது ஹராம். வயஹரும அலைஹின்ன, அந்த பெண்களின் மீது ஹராம் ஆகும் தஹ்லியத்து ஆலத்தில் ஹர்பி, போருடைய கருவிகளை அலங்கரிப்பது வலோபி ஃபில்லத்தின், வெள்ளியை வைத்தினாலும் சரி கூடாது. ஆண்களுக்கு போருடைய தளவாடங்கள், போருடைய கருவிகளை வெள்ளியை வைத்து அலங்கரிப்பது தாராளமாக அனுமதிக்கப்பட்டது. தங்கத்தை தொடக்கூடாது. பொதுவாகவே எல்லா விஷயத்திலையும் ஆண்களை பொறுத்த வரைக்கும் தங்கத்தை கொண்டு அலங்கரிக்கிறது, தங்கத்தை கொண்டு அணிவிக்கிறது என்பது கூடாது. பெண்களுக்கு தங்கத்தை கொண்டு எதை வேணுமோ அணிவித்துக் கொள்ளலாம், அவங்களுக்கு அனுமதி இருக்குது. செருப்பாக இருக்கட்டும், கொலுசாக இருக்கட்டும், தலையில் அணியக்கூடிய எதுவாக இருக்கட்டும். ஆனால் அவர்களுக்கு எப்போ ஹராம் சொன்னா போருடைய கருவியை அலங்கரிப்பது, அது வெள்ளியை வச்சுனாலும் சரி. ஏன்னா அவங்களுக்கும் போர்க்கருவிக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ சம்மந்தம் இல்லாத ஒரு பொருள் அவங்க ஈடுபடும் போது அதில் தவறாக அது வந்து ஹராமுடைய குற்றம் உள்ள நுழைஞ்சிடும். அதில் யஹரும் அலைஹின், அவர்கள் மீது, அந்த பெண்கள் மீது ஹராம் ஆகும் தஹ்லியத்து ஆலத்தில் ஹர்பி, போருடைய கருவிகளை அலங்கரிப்பது வலோபி ஃபுல்லத்தின், அது வெள்ளியை கொண்டு அலங்கரித்தாலும் அது கூடாது. அப்போ தங்கத்தை கொண்டு எங்கே அலங்கரிக்க முடியும்? வெள்ளியை தங்கத்தை கொண்டு ஆரம்பிச்சா அது ரொம்ப இப்போ தப்பாயிரும். ஏன்னா ஆண்கள் அதை பிடிக்கிறாங்க, அவங்க மேலேயும் இவங்க மேலேயும் குற்றமாயிரும். அப்போ அதனால வெள்ளிங்கும் போது ஆண்கள் வந்து பயன்படுத்தலாம். ஆனாலும் அந்த பெண் இந்த பொருளுக்காக வேண்டி பயன்படுத்துவது கூடாது. போர்க்கருவிகளுக்காக அதை அலங்கரிப்பதற்காக வேண்டி பயன்படுத்துவது கூடாது. தங்கமும் உங்களுக்கு கூடாதான். தங்கமா இருந்தால் டபுள் ஆயிரும். ஆண்கள் அதை பிடிப்பது, ஆண்கள் அதை வைத்து போர் செய்வது எல்லாம் தடை செய்யப்பட்டதாக ஆகிவிடும். எனவே போர்க்காலங்களில் அவசியத்திற்கேற்ப நம்முடைய நிலைகளை, நம்முடைய விஷயங்களை லேசாக்கி தந்திருக்கிறார்கள்.
இப்போ இந்த இடத்துல எது ஹலால் எது ஹராம், ஆண்களுக்கு அணிவதிலிருந்து பயன்படுத்துவதிலிருந்து புழக்கம் செய்வது, அலங்கரிக்கிறது, பெண்களுக்கு அதே நிலை. இதுல எது ஹலால் எது ஹராம் என்ற விஷயங்களை தெளிவான முறையிலே விளக்கமாக நமக்கு சொல்லப்பட்டு விட்டது. இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இனிமேல் ஜும்ஆவுடைய தொழுகை, பாபு சலாத்தில் ஜும்ஆ, அதே போன்று பாபு சலாத்தில் ஈதேன், இவ்வாறு ஒவ்வொரு பாடங்களாக நாம் இன்ஷா அல்லாஹ் படிக்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த ஃபிக்ஹுடைய விளக்கங்களை நமக்கு தந்து நம்முடைய ஒவ்வொரு, அதாவது தீனுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் விளங்கி தீனுக்காக ஹிதமத் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.